பிறந்த குழந்தைய ஃபோட்டோ எடுத்து பார்த்தா வயசான மாதிரி தெரியுதா? எஸ், சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் பார்க்குறதுக்கு யங்கஸ்டாக இருக்குது. ஆனால் அதோடைய குணாதிசயங்களும் அதோடைய அந்த தன்மைகளும் வயசானவங்களை போல இருக்குது. ஏன் அப்படி? இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தை நம்ம பார்த்ததோல கேள்விப்பட்டதோல எப்படி இந்த நட்சத்திரம் உருவாச்சு? This is unsigned. விசித்திரமான நட்சத்திரம். யூரோப்பியன் space ஏஜென்சி ஈசாவால் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான டெலிஸ்கோப் தான் காயா. நம்ம space க்கு அனுப்புனதுலேயே ஹையஸ்ட் பிக்சல்ஸ் கொண்டிருக்க ஒரு கேமரா சிஸ்டம் வச்சிருக்க இந்த காயாவை உண்மையிலேயே நம்ம லான்ச் பண்ணதுக்கான காரணம் நம்ம மில்கி வே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களுமே ட்ராக் பண்ண தான். இந்த நட்சத்திரங்கள் நம்ம மில்கி வே சுற்றி எங்கெங்கே இருக்குது, எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது, இந்த நட்சத்திரங்களோட வயசு என்ன, எப்போ சூப்பர்னோவாவை வெடிக்கும், எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே துல்லியமாக நோட் பண்ணி ஒரு ஸ்டார் மேப்பை உருவாக்குறது தான் இந்த காயாவோட வேலையாக அமைஞ்சிருக்கு. கடந்த பத்து வருஷத்தில் மட்டுமே இருநூறு கோடி நட்சத்திரங்களை அதை வந்து ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தூரத்தில் இருக்குது எல்லாத்தையுமே பக்காவாக கால்குலேட் பண்ணி நம்ம மில்கிவேவோட உண்மையான ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கலாம்ங்கிற மொத்த டீட்டெயில்ஸுமே கொட்டி கொடுத்துச்சு. மில்கிவே பால்வெளி பேரடையோட அந்த ஸ்பைரல் ஆர்ம்ஸ், மில்கிவேயோட அந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் வளைஞ்சு இருக்குது. மில்கிவே சுற்றி இருக்கக்கூடிய குட்டி குட்டி கேலக்சிஸ் ஒன்றொன்னா அப்பப்போ வந்து மர்ஜ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் மிக முக்கியமாக சிவா அண்ட் சக்தின்னு சொல்லி மில்கிவேவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மற்ற நட்சத்திர துகள்கள்னு சொல்லி இது எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட அள்ளி கொடுக்கறதையுமே தாண்டி மூணு முக்கியமான black hole பற்றின டீட்டெயில்ஸுமே கொடுத்துட்டு போச்சுங்க. G H one, G H two and G H three. G H one black hole நம்ம பூமியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு black ஹோலாக இதை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஜிஹெச் டூ ரொம்பவே டார்மெண்ட்டான ஒரு black hole. அதாவது இந்த black hole இங்கே தான் இருக்குங்கிறதே நம்மளால நோட் பண்ண முடியல. வழக்கமாக black hole ஆக்டிவாக இருக்கும், உள்ளிருந்து ஏகப்பட்ட காமா அண்ட் எக்ஸ்ரேஸ் வெளிப்படப்படும். பட் இந்த black hole ரொம்ப அமைதியாக இருக்குது. ஜிஹெச் த்ரீ black hole இது வரைக்கும் நம்ம மில்கி வேல கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப மேசிவான நிறையும் அதோடைய எடையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான black ஹோலாக இருக்குது. இந்த கருந்துளைகளை பற்றி தெளிவாக கண்டுபிடிச்சி கொடுக்கறதுமே தாண்டி அந்த கருந்துளைகளை சுற்றி வரக்கூடிய நட்சத்திரங்களை பற்றின டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு போச்சு. அதில் முக்கியமான ஒரு நட்சத்திரம் தான் ஜிஹெச் டூ. அந்த கருந்துளையை சுற்றி வரக்கூடிய ரெட் ஜெயண்ட், ஒரு மிக பிரம்மாண்டமான சிவப்பு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இது வரைக்கும் நம்ம எந்த நட்சத்திரங்களையுமே பார்க்காத மாதிரி அமைஞ்சிருக்கு. அண்ட் ஆல்சோ அந்த நட்சத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு புது ஒரு டெக்னிக்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. gaia bh two நம்ம பூமியிலிருந்து மூவாயிரத்தி எண்ணூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது கான்ஸ்டலேஷன் சென்டாரஸ்ல இருக்கு. காஸ்மிக் டேர்ம்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நம்ம பூமிக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய black hole தான். ஆரம்பத்தில் the dark companion சொல்லி பற்றி நான் நோட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதாவது இது பாசிபிளி ஒரு பெரிய நட்சத்திரமாக கூட இருந்திருக்கலாம்னு நினைச்சாங்க. பட் அதோட அந்த கேரக்டரிஸ்டிக்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய black ஹோலாக தான் இருக்கணும்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுல இருந்து எந்த ஒரு விதமான எமிட்டட் ட்ரேஸ் வரல. ஸோ which means இது ரொம்பவே டார்மெண்ட்டாக, அதாவது சும்மா இருக்கக்கூடிய ஒரு black ஹோலாக மாறப்பட்டிருக்கு. வழக்கமாக இருக்க black hole அதை சுற்றி ஒரு அக்ரிஷன் டிஸ்கை உருவாக்கி சுற்றி இருக்கிறது எல்லாத்தையுமே தனக்குள்ளே கன்சியூம் பண்ணி எக்ஸ்ரேஸ் காமா ரேஸ்ன்னு சொல்லி வெளிவிட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஆனால் இந்த black hole ஆள விடுங்களா அப்படின்னு சொல்லி சோம்பேறித்தனமாக அமைதியாக எதுவுமே சாப்பிடாம அக்ரிஷன் டிஸ்கே பில்ட் பண்ணாமல் ஒரு சாதாரண அமைதியான black ஹோலாக இருக்குது.
எக்ஸ்ரே, ரேடியோ மிஷன் சொல்லி எதுவுமே அதை வெளிக்காட்டலை. ஸோ அப்படி எப்படி அதை கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதை சுற்றி வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை வச்சு தான். நம்ம சூரியனோட ஈக்குவலான எடை இருந்தாலும் நம்ம சூரியனை காட்டிலும் ஏழு மடங்கு பெரிய ஒரு ரெட் ஜெயண்ட் நட்சத்திரமாக இது அந்த கருந்துளையை ஒரு காமன் பாயிண்டில் சுற்றி வந்துட்டு இருக்கு. அதாவது அந்த கருந்துளையும் இந்த நட்சத்திரமும் ஒரு காமன் பாயிண்ட்டை ஸ்பேஸில் வலம் வந்துட்டு இருக்காங்க. அதிக வெளிச்சம்லாம் கிடையாது. இதோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் நம்ம சூரியனோட கம்மி தான். நட்சத்திரமும் அந்த கருந்துளையும் தன்னதாலே சுற்றி வரதுக்கு ஆயிரத்தி முந்நூறு நாட்கள் எடுத்துக்குமா, கிட்டத்தட்ட மூன்று வருஷம். இதோடைய வயசும் கிட்டத்தட்ட சூரியனுக்கு ஈக்குவல் தாங்க, ஐநூறு கோடி ஆண்டுகள்னு சொல்லப்படுது. Almost five billion years old. எல்லாமே நார்மலாக தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அந்த சமயத்தில் தான் இதோடைய அந்த சர்ஃபேஸ் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த நட்சத்திரத்தோட ஸ்டார் குவிக்ஸை அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்டார் குவிக்ஸ்னா நட்சத்திர நடுக்கங்கள். வெல், பூமியில் தரைப்பகுதி இருக்குது, நடுக்குது, அதனால நிலநடுக்கம்னு சொல்கிறோம். நட்சத்திரத்தில் தான் அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. அதை அப்புறம் அனலைஸ் பண்ணாங்க நீங்கள் கேட்பீங்க. நட்சத்திரங்களோட மையப்பகுதியில் நடக்கிற அந்த ஃபியூஷனை பேஸ் பண்ணி தான் அதோடைய வெப்பம், அதோடைய அந்த சைஸ் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குங்கிறத எல்லாத்தையுமே நோட் பண்ணுறோம். அப்படி ஃபியூஷன் நடக்கும்போது ஒரு சில அதிர்வலைகளை இந்த நட்சத்திரங்கள் வெளிப்படுத்தும். ரொம்பவே மைன்யூட்டான அதிர்வலைகள். இதனால் அந்த நட்சத்திரத்தோட வெளிச்சமும் அந்த நட்சத்திரத்தோட எடையும் அப்பப்போ கூடி கூடி குறையும். அந்த மெல்லிய வெளிச்ச மாற்றங்கள் அந்த நட்சத்திரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் கொடுக்கும். நம்ம நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், ஹீலியம் தான் அதிகமாக இருக்குது. உள்ள வேற ஏதாவது எலிமெண்ட்ஸ் ப்ரெசென்ட் ஆயிருந்துச்சுன்னா அதோடைய வைப்ரேஷன் ஸ்ட்ரக்சர் எந்த அளவு காலங்களில் அந்த வைப்ரேஷன்ஸ் ஏற்படுது, இது எல்லாமே லைட்டாக மாறுபடும். இந்த மெல்லிய மாற்றங்களை சில நம்ம முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்தா அந்த நட்சத்திரத்தோட வயசும் அந்த நட்சத்திரம் எந்த எலிமெண்ட்ஸால் உருவாக்கப்பட்டிருக்கு அந்த டீட்டெயில்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். இதை ஆஸ்ட்ரோசைசமாலஜின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய டெஸ், ஈசாவோட அந்த காயா இந்த மாதிரியான சேட்டலைட்ஸ் இந்த குட்டி மாற்றங்களை அனலைஸ் பண்ணுறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த நட்சத்திரத்தோட மேல்புற அந்த வைப்ரேஷன்ஸ் ஸ்டார் குவேக்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதோடைய வயசு என்னமோ அஞ்சு கோடி வருஷங்களாக தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸ் ஆல்ஃபா என்ஹான்ஸ்டாக இருக்குது. ஆல்ஃபா என்ஹான்ஸ்டுனா வழக்கமாக சாதாரண ஹைட்ரஜன் ஹீலியமாக இல்லாமல் அதற்கும் மேற்படியான மெட்டாலிக் எலிமெண்ட்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபா ரிச் எலிமெண்ட்ஸாக இருக்குங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹைட்ரஜன் ஹீலியமாக இல்லாமல் அதற்கும் மேற்பட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக எடை கூடின எலிமெண்ட்ஸாக உள்ள அடங்கியிருக்கு. ஆனால் அதோடைய வயசு சூரியனுக்கு ஈக்குவலாக இருக்குது. ரெண்டுமே ஒத்து போகலை. ஐ மீன் ரொம்ப யங்கஸ்டாக இருக்க நட்சத்திரம் வயசானவங்களோட குணத்தை வெளிப்படுத்தினா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த இடத்துல இந்த நட்சத்திரம் விசித்திரமாக நம்மகிட்ட டேட்டாஸாக கொடுத்துட்ருக்கேன். அதை ட்ரிபிள் செக் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தோட அந்த சுழல் வேகத்தையுமே செக் பண்ணி பார்த்துருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு நாட்கள் இருக்குது இது தன்னைத்தானே சுற்றி வரதுக்கு. உண்மையிலேயே அதிவேகம் சொல்லலாம். ஏன்னா அந்த நட்சத்திரம் குட்டி கிடையாது, பெருசு, மிக பிரம்மாண்டமானது, ரெட் ஜெயண்ட். இவ்வளோ பெருசாக இருக்க அந்த நட்சத்திரம் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு நாட்களே சுற்றி வள வருதுன்னா அப்போ இதோடைய வேகத்தை அதிகரிக்கிற மாதிரி ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் ஆல்சோ உள்ள ஆல்ஃபா ரிச் எலிமெண்ட்ஸும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தோட நட்சத்திரங்களை பார்த்ததே கிடையாது. என்ன வரக்கும்னு சொல்லி மண்டையை பிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். நம்ம நட்சத்திரத்தோட எவல்யூஷனை பற்றின அந்த பல கேள்விக்குறிகளை இது ஏற்படுத்திட்டு போயிருக்கேன். கேள்விக்கான பதில்கள் என்னன்னு தெளிவாக தெரியலனாலும் இதை பற்றின சில ஹைப்போதெட்டிக்கல் தியரிஸ் வந்து பற்றின இருக்குது. முக்கியமாக இந்த நட்சத்திரம் ஒரு கருந்துளைக்கு பக்கத்தில் வளம் வந்துட்டு இருக்குல்ல, அந்த கருந்துளை இப்போதைக்கு அமைதியாக இருக்குது, டார்மெண்ட்டாக இருக்குது. ஸோ பாசிபிளி அது தனக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஹெவி எலிமெண்ட்ஸை இந்த நட்சத்திரம் பக்கம் தூவி விட்டுருக்கலாம். அதை அப்சர்வ் பண்ண அந்த நட்சத்திரம் இப்போதைக்கு கொஞ்சம் எலிமெண்ட் ரிச்சாக ஆல்ஃபா எலிமெண்ட்ஸ் அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக நம்ம கண்களுக்கு தெரியலாம் சொல்லப்படுது. வாய்ப்புகள் அதிகம் தான் அந்த மாதிரி நடக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. பத்தாவது கோரிக்கை கருந்துளையோட நிறை அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால அந்த டைடல் ஃபோர்ஸஸ் காரணமாக கூட பாசிபிளி இந்த நட்சத்திரம் அதோடைய சுழல் வேகத்தை அதிகரிக்க செஞ்சிருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது. கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் black hole சுற்றி இருக்கக்கூடிய அக்ரிஷன் டிஸ்க் சம்மந்தப்பட்ட அந்த பொருட்களை மேபி இந்த நட்சத்திரமே தனக்குள்ளே உள்வாங்கியிருக்கலாம்னு சொல்லி எண்ணப்படுது. அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இப்படி நம்ம நடந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஸோ புதுசாக இருக்க அந்த காரணத்தினால இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி தான் நடந்திருக்கும் சொல்லி நம்மளால் கெஸ் பண்ண முடியல, கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ அந்த அக்ரிஷன் மாஸ் கெய்னிங்கிறது பாசிபிளி நட்சத்திரத்துக்கு black hole மூலியமாகவே கிடச்சிருக்கலாம். அப்படி இல்லைனா இந்த நட்சத்திரத்தோட அந்த எசென்ட்ரிசிட்டி, இந்த நட்சத்திரம் கருந்துளையை சுற்றி வரக்கூடிய அந்த நீள்வட்டம் மிக பெருசாக இருக்குல்ல, இப்படி இருக்க அந்த சமயத்தில் இதோடைய அந்த மாசை அதிகரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வயசான நட்சத்திரம் பாசிபிளி இது மேலே வந்து மோதி இருக்க செய்யலாம். ஒரு மர்ஜருங்கிறது நடந்திருக்கலாம் சொல்லி என்றாங்க. பட் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் மோதி எலிமெண்ட் ஷேர் ஆன மாதிரி நம்ம அகெயின் இது வரைக்கும் எங்கேயுமே பெருசாக பார்க்காத சமயத்தில் அதுவும் இந்த நட்சத்திர ஃபார்மேஷனுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியை எழுப்பிட்டு தாங்க போயிருக்கு. இந்த கேள்விக்கான பதில ஒரு பக்கம் தேடிட்டு இருந்தாலும் இந்த கண்டுபிடிப்பு நம்மளுக்கு பல உண்மைகளை சொல்லிட்டு போயிருக்கு. இந்த யூனிவர்ஸில் கண்ணுக்கு புலப்படாத அமைதியாக இருக்கக்கூடிய அந்த black holes சுற்றி தான் இருக்குது. எக்ஸ்ரே, காமா ரேஸ்ன்னு சொல்லி எதையுமே வெளிப்படாத ரொம்பவே டார்மெண்ட்டாக இருக்கக்கூடிய black holes நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கலாம். நம்ம இது வரைக்கும் எது சரின்னு நினச்சோமோ அதை விட கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டான ஒரு நட்சத்திர உருவாக்கமும் அமைய செய்யலாம். ஆல்ஃபா எலிமெண்ட்ஸை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் இந்த அண்டத்தில் பல இடங்களை சுற்றிட்டு இருக்கலாம். நம்ம தான் கண்டுபிடிக்காமல் இருக்க போல. நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நட்சத்திரங்களோட அந்த பாஸ்ட் நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்காத, நம்ம யோசிச்சும் பார்க்காத ஒரு பாஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரோசைசமாலஜி யூஸ் பண்ணி தெளிவாகவும் துல்லியமாகவும் கண்டுபிடிக்க முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு நட்சத்திரத்தை தான் கிரகங்கள் சுற்றி வலம் வரும். ஆனால் இங்கே ஒரு நட்சத்திரமே கருந்துளை சுற்றி வலம் வர மாதிரி black holes and star binaries இந்த யூனிவர்ஸில் அதிகமாக இருக்குங்கிறதுமே ப்ரூவ் பண்ணிட்டு போயிருக்கு. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்ச காயா டெலஸ்கோப் இப்போதைக்கு ஆக்டிவாக இல்லைங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் மாதமே அதை ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. காரணம், ஒரிஜினலாக பார்க்கும்போது வெறும் அஞ்சு வருஷம் இயங்குற மாதிரி தான் இந்த டெலஸ்கோப் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் எதிர்பார்த்ததையுமே தாண்டி பத்து வருஷங்கள் தெளிவாக உழைச்சி பல உண்மைகள் நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்கு. இருநூறு கோடி நட்சத்திரங்களை பேஸ் பண்ண ஒரு ஸ்டார் மேப்பையுமே உருவாக்கியிருக்கலாம். யோசிச்சு பாருங்க. நம்ம புரிதலை ஒவ்வொரு புது கண்டுபிடிப்பும் உடச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத விதவிதமான நட்சத்திர உருவாக்கங்கள் நமக்கு ஆச்சரியத்தையும் ஒரு விதமான பயத்தையும் கொடுக்கதாங்க செய்யுது. எனும் எத்தனை மர்மங்கள் அந்த அண்டம் ஒழிச்சு வச்சிருக்குன்னு தொடர்ந்து தேடிக்கிட்டே இருப்போம். This is Unsigned, signing off.